ஓம் கிரீமாதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. காலபுருஷனுக்கு நான்காவது ராசி நீர் ராசி கடக ராசி. இந்த ராசியின் நாதன் சந்திர பகவான் மனோகாரன் ஆவார். இந்த ராசியில்தான் பெருந்தனத்தை குவிக்கக்கூடிய பொன்னாபரத்துக்கு சொந்தக்காரராய குரு பகவான் அதி உச்சம் அடையும் அற்புதமான ராசி காலபுருஷன் நான்காவது ராசியான சரராசியான இந்த நீராசி என்று அழைக்கப்படும் கடக ராசி. பெரும்பாலும் இந்த ராசியில் பிறந்தவர்களும் முற்பிறவியில் செய்த நல்ல தவப்பயனின் காரணமாகவே ஒரு குழந்தை சிம்ம ராசியைப் போல் கடகராசியிலும் அவதாரம் செய்கிறது. அதனால்தான் இது காலபுருஷன் நான்காம் இடமான சதுத்த கேந்திரமான வீடு மனை சிரசொத்துக்கு அதிபதியாக இருக்கின்றார்கள் இந்த கடகராசிக்காரர்கள். இந்த கடகராசிக்காரருடைய நோக்கமெல்லாம் சிறந்த வீடு கட்ட வேண்டும், சிறந்த அடுக்குமாடி யோகமான சதுத்த கேந்திரமான 4 சதுரமான வீடு மனை தோட்டத்துறவுகளை அமைக்க வேண்டும் என்ற எண்ணங்களிலே இவர்கள் இருப்பார்கள். அதுவும் பிரபஞ்சம் இவர்களுக்கு இயற்கையாகவே கொடுத்தே தீரும். அதனால் தான் இவர்கள் ராசியில் பூசம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானின் நட்சத்திரமும், ஆயில்யம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானின் நட்சத்திரமும், பெரும் பணத்தை தரக்கூடிய புனர்பூஷம் குரு பகவானின் நட்சத்திரமும் அவதாரம் செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த காலபுருஷன் நான்காம் வீட்டில் பிறப்பவர்கள் அம்பிகையின் அருளாசையும் சமயபுரத்தாளின் திருவருளும் பெற்று என்றும் இந்த சக்தியை போல் மகா சக்தியை போல் வாழும் மகா சக்தி யோகம் பெற்றவர்கள் இந்த கடகராசியில் பிறந்த கன்னியவான்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் இவர்களை ஜாதகத்தை பார்க்கும் பொழுது பொன் யோகம் என்று சொல்லக்கூடிய பொன்னாபரண யோகம், தங்க ஆபரண யோகத்தை இவர்கள் ஜாதகத்தில், அதாவது இந்த கடகராசிக்காரர் ஜாதகத்தில் குரு பகவான் எங்கு இருந்தால் இவர்களுக்கு பொன்னாபரண யோகத்தை அள்ளி கொடுப்பார், கொட்டி கொடுப்பார் என்று பார்ப்போம். அந்த வகையில் இவர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை தருவது காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, அதாவது கடகராசிக்கு 9ஆம் வீடு, சுக்கிர பகவானின் உச்ச வீடான இந்த மீனராசியில் குரு பகவான் இருந்தால் கடகராசிக்காரர்கள் முதல் தரமான ராஜயோகத்தை 400% மேல் பொன்னாபரண யோகத்தை பூமியில் அள்ளி எடுக்கும், கிலோ கணக்கில் அள்ளி எடுக்கும் மிகவும் ராஜயோக பட்டியலில் வருகின்றார்கள். ஏனெனில் அவருடைய உச்ச ஆட்சி பெற்ற குரு பகவான் அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த ராசியை தான் பார்க்கும். இந்த ராசியை பார்க்கும் பொழுது இவருக்கு அழகில் சிறந்தவர்களாகவும் முகப்பொலிவில் வல்லவர்களாகவும் என்றும் தேஜஸ் கிடைத்து மிகவும் நுட்ப வாய்ந்தவர்களாகவும் அறிவில் சிறந்தவர்களாகவும் அழகானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் என்றும் ராஜயோகத்துடன் வாழும் ராஜயோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவருடைய விசேஷத்தன பார்வை மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமனையை பார்க்கும் பொழுது பொன்னாபரண யோகத்தை வாங்கி கொடுப்பதில் ஆர்வம் எடுவும், அதற்கென சூழலும் இயற்கை இவர்களுக்கு அமைத்து கொடுத்தே தீரும். ஆக மொத்தத்தில் இந்த மூன்றாம் இடத்தை ஏழாவது ஆட்சி பெற்ற குரு பார்க்கும்போது பொன் ஆபரண யோகம் வாங்கி குவிக்கக்கூடிய நேரங்கள் வந்து கொண்டே இருக்கும். அவருடைய விசேஷத்தன பார்வை இந்த ராசிக்கு விருச்சிக மனையான ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது குலதெய்வத்தின் குருவர்னாலும் தெய்வத்தின் அனுக்கிரத்தினால் இவர்கள் என்றும் நல்ல வசந்தமான வாழ்க்கை பெற்று இந்த பொன்னாபரத்து மேல் குறிக்கோளார்ந்து பொன் நகைகளை உடம்பில் அணியும் ராஜயோகம் பெற்றவர்களாகியும் மிகவும் யோகம் பெற்றவர்களாக இருக்கின்றார்கள். இந்த முதல் தரமான 400% மேல் குரு பகவான் இந்த மீனத்தில் ஆட்சி பெற்ற யோகவான்கள் என்று கூறலாம். இரண்டாவது நிலையை பார்க்கும்போது இவர்களுக்கு மேசராசி இரண்டாவது இடத்திற்கு தான் வருகிறது. சிம்ம ராசிக்குத்தான் மேஷராசியில் உள்ள குரு வந்து ஒன்றாம் இடம், கடகராசிக்கு மேஷராசியில் உள்ள குரு பகவான் இரண்டாம் இடம். அந்த இந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷக்குருவை பார்க்கும்போது இது இவர்களுக்கு 300% மேல் நல்ல ராஜயோகமான பலன்களை தந்தே தரும். ஏனெனில் இங்கு சூரிய பகவான் நெருப்பு வீடான இந்த உச்ச வீட்டில் குரு பகவான் இருந்து இந்த ராசிக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் வீட்டை பார்க்கும் பொழுது விசேஷ தனயோகம் ஏறும். அதுவும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் சிம்மத்திலேயே ஆட்சி பெற்று பார்த்தா இன்னும் யோகம் பிரதிபலமாக யோகம் கிட்டும். அதாவது மேஷத்தில் உள்ள குரு பகவான் ஐந்தாவது விசேஷ பார்வை இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது பணவரவு தங்கு தடைந்து வரும். சொந்த வருமான பெருக்கத்தின் மூலமாகவும் சொந்தமாக சம்பாதிப்பது மூலம் அதன் பணத்தை இவர்கள் தங்கமாக மாற்றி பெருக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நாலாம் இடத்தை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விசேஷத்தான பார்வை இந்த நாலாம் இடத்து வீடு மனை வாகன யோகம் மூலம் வருகின்ற வருமானம் மூலமாகவும் தோப்புத்துறல் வருமானம் இவர் தங்கத்தை மாற்றிக்கொள்வார்கள். ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது கடன் பேங்கில் கடன் பெற்று அதை பொன்னாபரணமாக மாற்றி பொன் நகைகளை வாங்குவதிலே இவர்கள் ஆர்வமாகவும் மகா யோகமாக இருப்பார்கள். இந்த மேசராசியில் குருபவனை உயிர்த்த கண்ணியவான்களை என்று கூறலாம். மூன்றாம் நிலையை பார்க்கும் பொழுது இந்த 6க்கு 9 கூடிய குரு பகவான் கடகராசியிலே அதி உச்சம் பெற்று கம்ச யோகத்தில் அமைய பெற்றாலும் இது இவருக்கு மூன்றாம் தரமான ராஜயோகத்தை தான் தருகிறது. 240% குறையில்லாமல் தங்க ராமத்தை 400க்கு வாங்கக்கூடிய ராஜயோகத்தை கிட்டும். அதாவது அவருடைய விசேஷத்தன பார்வை ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுக்கு விசேஷத்தன பார்வை இந்த விருச்சிக மனையை பார்க்கும் பொழுது புதைபொருள் மறைமுக வழி வருமானமெல்லாம் பொன்னாபுரம் இவர்களுக்கு கிட்டக்கூடிய நேரமும் மறைத்து வைக்கப்பட்ட பாட்டனார் போற்றாடிய தங்க நகைகள் இவர்கள் சேரக்கூடிய நேரமும் இவர்களுக்கு கிட்டும். மேலும் அவருடைய விசேஷத்தன பார்வை ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த காலபுருஷனுக்கு 10 கூடிய மகரமனையை பார்க்கும் பொழுது நீசர்கள் மூலம் வருவனுடைய வருமானமும் விவசாயத்தின் மூலம் வருவனுடைய வருமானம் இல்லாமல் இவர்கள் பொன்னாபரணம் வாங்கி குவிப்பார்கள். ஒன்பதாம் பார்வையாக விசேஷத்தன பார்வை ஒன்பதாம் வீட்டை, அதாவது மீனமலையை பார்க்கும் பொழுது பெரும் செல்வந்தர்களாக வரக்கூடிய வருமானமும் அஸ்லஜி கடாட்சத்தினால் தந்தையார் பாட்டனார் போட்டிகள் மூலம் வரக்கூடிய வருமானமும் தந்தை மூல வருமானத்தையும் இவர்களுக்கு இப்பிரபஞ்சம் கொடுத்தே தீரும். நான்காவது நிலையாக நாம் பார்க்கும் பொழுது இவர்களுக்கு விருச்சிக ராசியில் உள்ள குரு பகவானை பார்ப்போம். விருச்சிக ராசியில் உள்ள குரு பகவான் இவருக்கு ராசிக்கு 5 என்றாலும் காலபுருஷனுக்கு 8 என்று சொல்லும் பொழுது மறைமுக வழி வருமானம், உயிர் வருமானம், லாட்டரி வருமானத்தின் மூலம் பணத்தை பெற்று தங்கத்தை வாங்கி குவிப்பார்கள். அவருடைய விசேஷத்தன பார்வை 5இல் இருந்து கொண்டு 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது ஒளிமானமான எதிர்காலத்தினால் திடீர் பணப்பெருக்கமும், 11ஆம் வீட்டை பார்க்கும்போது செய்கின்ற தொழில் மூலம் லாபங்கள் ஏற்படுது, தங்கத்தை வாங்கக்கூடிய நேரமும். இவருடைய 9வது பார்வை இந்த ராசியை பார்க்கும் பொழுது இந்த விருச்சிக ராசியிலிருந்து குரு பகவான் இந்த கடகராசியை பார்க்கும் பொழுது சுய முயற்சியினாலும் தன்னுடைய அறிவினாலும் நல்ல சிந்தனையினாலும் இவர்கள் தங்க பெருக்கத்தை பெற்றே தீர்வார்கள். ஐந்தாம் நிலையாக பார்க்கும் பொழுது 240% மேல் யோகத்தை தருவது இந்த கடகராசியில் உள்ள குரு பகவான். குருவலயம் பெற்றாலும் அவருடைய விசேஷத்தன பார்வை இவர்களுக்கு 6ஆம் வீட்டில் இருந்து கொண்டு 10ஆம் வீட்டை பார்ப்பதால் இவர்கள் அரசாங்க வழி ஆதாயத்தில் இருப்பவர்களாலும், மேலும் இவர்கள் அரசாங்கத்தில் மூலம் கடன் பெறுவதாலும் அரசாங்க வேலை செய்து கொண்டு அதன் மூலம் ஒரு பணத்தினால் தங்கத்தை வாங்கி குவித்தே தீர்வார்கள். இந்த கடக ராசிக்காரர்களாகிய தனுராசி குரு பகவான் உயிர்த்தவர்கள். அந்த தனுராசியில் உள்ள குரு பகவான் அவருடைய ஏழாவது விசேஷத்தன பார்வையை 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மிதுன ராசியை பார்க்கும் பொழுது இவர்களுக்கு யோகங்கள் பல கிடைக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதாவது இந்த 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது பண விரயங்கள், சுப விரயங்கள் ஏற்பட்டு கடன் வாங்கியாவது இவர் தங்கத்தை வாங்கி குவித்தே தீர்வார்கள். இவருடைய விசேஷத்தன பார்வை 9வது பார்வை கடகராசியிலிருந்து 2ஆம் இடமான சிம்ம ராசியை பார்க்கும் பொழுது தன்னுடைய கடின முயற்சினாலும் விடா நம்பிக்கையினால் தங்கத்தை வாங்கி குவிப்பார்கள். ஆக மொத்தத்தில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு முதல் தரமான ராஜயோகத்தை மீனராசியில் உள்ள குரு பகவான், மேஷராசியில் உள்ள இரண்டாவது நிலைக்கு மேஷராசியில் உள்ள குரு பகவான், மூன்றாம் நிலைக்கு கடகராசியில் உள்ள குரு பகவான், நான்காம் நிலைக்கு விருச்சிக ராசியில் உள்ள குரு பகவான், ஐந்தாம் நிலைக்கு தனுர் ராசியில் குரு பகவானை எடுத்துக்கொள்ளலாம். ஆக மொத்தத்தில் இந்த மீனராசி, மேசராசி, கடகராசி, விருச்சிக ராசி, தனுராசி என்ற நிலைகளில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் இருந்தால் இப்பூமியில் 2 லட்சம் ரூபாய் விலை செய்ய போனாலும் அந்த தங்கத்தை வாங்கி சேர்ப்பதிலே ஆர்வமும் யோகமும் ஏற்பட்டு இப்பூமியில் பொன்னாபரண யோகத்தை பெற்று அதன் மூலம் மண்ணாபரண யோகமும் பூமியின் புதல யோகமும் பெற்று என்றும் தனவந்தரா மெகா கோடீஸ்வரரா வாழக்கூடிய ராஜ யோகத்தை இந்த நிலையில் உள்ள குரு பகவான் இவர்களுக்கு தந்தே தீர்வார் என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.